சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை தான் தேடி வந்துள்ளேன். இன்று இரவு என்ன விஷயம் நடக்கப் போகிறது தெரியுமா? தெரியாமல் நீ பாட்டுக்குள் இருக்காதே. நான் சொல்லும் விஷயங்கள் நடக்கும், உன் காதுக்கு வரும். அப்பொழுது நிச்சயமாக நீ சந்தோஷமாகத்தான் இருப்பாய். நான் சொல்லும் விஷயத்தை நீ ஞாபகம் வைத்து கொண்டே இரு. நிச்சயமாக இந்த செய்தி உன் காதுக்கு வருகிறதா இல்லையா என்று மட்டும் பார். ஏனென்றால் அவ்வளவு பெரிய நல்ல விஷயம் உன்னுடைய காதுக்கு கிடைக்கப் போகிறது. வேறொரு வீட்டில் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. என்னுடைய அழகான குழந்தையே, உன் உறவினர் வீட்டிலிருந்து இந்த செய்தியானது வரும். நீ ஒன்றும் பயப்படாதே. பயப்படும் அளவுக்கு இந்த சாயப்பா யாரையும் எப்பொழுதும் எதையும் செய்துவிட மாட்டேன். என்னுடைய குழந்தையாக இருக்கும் உன்னை நான் ஏதாவது கண் கலங்க வைப்பேனா? நான் உன்னை கண் கலங்க எல்லாம் வைக்க மாட்டேன். அதனால் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அதிகமாக காயப்படுத்தி உன்னை பார்க்கும் இடமெல்லாம் கேவலமாக பேசி, பணம் இல்லை, ஒழுங்கான வேலை இல்லை என்பதற்காகவே உன்னை அலட்சியமான வார்த்தைகள் எல்லாம் பேசி உன்னுடைய முகத்திற்கு நேராகவும் பேசுவான். உன்னுடைய முதுகுக்கு பின்னாலும் மற்றவரிடம் அதே போலத்தான் பேசுவார். அவளுக்கும் எனக்கும் எந்த இடத்தில் இனி வைத்தால் கூட எட்டாவது. என்னுடைய பதவி என்ன, என்னுடைய அந்தஸ்து என்ன, என்னுடைய வாழ்க்கை முறை என்ன, இதெல்லாம் அவருடைய குடும்பத்திற்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் ஒத்து வருமா? அதெல்லாம் எப்படி இந்த ஒரு குடும்பமும் ஒன்றெல்லாம் ஆகாது அல்லவா? இப்படி என்று தேவையில்லாமல் ஏதேதோ உன் வாய்க்கு வந்தது போல் எல்லாம் அவன் பேசுவான். அப்பொழுது நீயும் நினைத்திருப்பாய், நானும் ஒரு காலத்தில் நல்லபடியாக வாழ்ந்தவன்தான், இப்போதுதான் என்னை தெய்வம் இப்படி வைத்திருக்கிறது என்று மனதுக்குள் சொல்லிவிட்டு தெய்வத்தை தான் நீ எப்பொழுதுமே நொந்து பேசுவாய். அவன் ஆடிய ஆட்டத்தை எல்லாம் அடக்க வேண்டும் அல்லவா? நான் ஒரு நபருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கின்றேன், ஒரு வளர்ச்சியை கொடுக்கிறேன் என்று அதை அவன் மனதால் எப்பொழுதும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு அவர் அகந்தையால் மற்றவனை காயப்படுத்தினார் என்று வைத்துக்கொள். அவனுக்கு கொடுத்த நானே அதை எடுக்கவும் தெரியும். அந்த அளவுக்கு எனக்கு யார் யாரை எந்தெந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது தெரியும்.
நீயும் சொல்லியிருந்தாய் மற்றவரிடம், அவன் ஆடுகிறான் பார், ஒரு நாள் நிச்சயமாக அடங்குவான், பதவியையும் பணத்தையும் வைத்து ஆடுகிறான், அவனுக்கு நிச்சயமாக கடவுள் என்று ஒருவன் இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு எல்லா கூலிகளையும் கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு தானே வந்தாய். அதே போலத்தான் உன்னுடைய வார்த்தைகள் படித்து விட்டது. உன்னுடைய ஒரு வார்த்தை பலித்து விட்டது. பார்த்தியா, நான் அவனுக்கு என்ன மாதிரியான வழியை கொடுக்க போகிறேன் என்பதை பார். அவன் யாருக்கும் தெரியாமல் சில தவறுகளை செய்து கொண்டு தான் இருக்கின்றான். ஆனால் வெளியில் பார்க்கும் பொழுது அவன்தான் இந்த உலகத்திலேயே சரியாக இருப்பவன் மாதிரியும், அவன் மட்டும்தான் அந்தந்த இடத்தில் சரியாக பேசுவது போலவும், அவனுக்கு மட்டும்தான் நல்ல வேலைகள் கிடைத்திருப்பது போலவும், மற்றவன் எல்லாம் அவன் காது காலுக்கு அடியில் என்பது போலவும் அவன் நடிக்கின்றான். உறவுகள் என்றால் என்னவென்றே ஒரு மதிப்பு தெரியாதவன் உறவுகள் என்றால் என்ன? ஒரு நேரத்தில் ஒருவனுக்கு இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். உறவு ஆக ஒரு நபருக்கு பணத்தாலேயோ இல்லை உடம்பாலேயோ ஏதாவது முடியவில்லை என்றால் உடனடியாக ஓடி போய் ஒரு பணத்தை கொடுத்தால் அல்லவா மனதால் ஆறுதலான வார்த்தையை பேசுவது. ஆனால் அவன் அதெல்லாம் பண் செய்தது கிடையாது. நீயும் பல விஷயத்தில் பல பேருக்கு உதவி செய்திருக்கிறாய். ஆனால் திரும்ப உனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்பதற்காக நீயும் ஒதுங்கி விட்டேன். செய்து தானே நானும் அழித்து விட்டேன். இனிமேல் யாருக்கும் என்ன போய் ஆறுதலான வார்த்தையெல்லாம் பேச முடியாது. என்னுடைய குடும்பத்திற்கு ஒன்று இருக்கும் பொழுது யாரும் பேசவில்லை. என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் நானும் தான் போய் எல்லா விஷயத்தையும் பார்த்தோம். அதனால்தான் என்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்கிறேன். அவரவர்கள் அவரவர்களாக இருக்கட்டும் என்று நீயும் விலகிவிட்டாய். ஆனால் ஒரு நபரை பார்த்து நீ சொல்லிவிட்டுத்தான் வந்தேன். எல்லோரிடமும் என்னை இந்த இடத்தில் அவன் இவ்வளவு பேசுகிறானே, அவன் நிச்சயமாக கடவுளாக இருந்தால் அவனுக்கு பதிலை அவன் கொடுப்பான் என்று கடவுள் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை நான் காட்டுவதற்காக அவனுக்கு நல்ல பதிலடி கொடுத்துவிட்டு வந்துள்ளேன். இன்னும் உனக்கு வராமல் தான் இருக்கிறது. ஆனால் வரும், நீ வேண்டுமானாலும் வரப்போகிறது. செய்திகள் வரும். ஏனென்றால் அந்த அளவுக்கு அவன் பிரச்சனையை சிக்கிவிட்டான். எந்த பதவியையும் பணத்தையும் வைத்து அவன் ஆடினானோ அவன் மிகப்பெரிய அகண்ட காலை வைத்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தில். அதனால்தான் அவன் கொஞ்ச நாளாக யார் கண்ணிலும் படவே இல்லை. யாரையும் அவர்கள் சேர்த்து கொள்ளவும் இல்லை. பலம் இருக்கிறது, பதவி இருக்கிறது என்பதற்காக யாரும் எந்த விதத்திலும் ஆடக்கூடாது.
எல்லாவற்றிலும் ஒரு அடக்கம் இருக்க வேண்டும். புரிகிறதா? நீ நினைக்கலாம் எல்லோரும் நன்றாக இருக்கட்டும், அது உன்னுடைய மனம் நன்றாக இருக்கட்டும் என்று. அது உன்னுடைய நல்ல மனம். ஆனால் நீ ஒரு இடத்தில் கஷ்டப்பட்டு நிற்கும் பொழுது அவன் வேறொரு இடத்தில் என்ன பேசினான் என்பது எனக்கு நன்றாக தெரியாது. ஆனால் அவன் என்ன பேசினான், அங்கு என்ன என்பது எனக்கு தெரியும். புரிகிறதா? அதனால் அவனுக்கு நீ எந்த ஒரு விதத்திலும் சாதகமாக என்னிடம் வந்து பேசாதே. என்னுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, மற்றவருக்காகவும் செய்திருந்தாலும் சரி, அவனுடைய அடியை அவன் வாங்கித்தான் ஆக வேண்டும். நானும் ஒன்று சொல்கின்றேன், நீ என்ன செய்தாய்? நீ யாருக்காவது ஏதாவது தொந்தரவு கொடுத்தாயா? இந்த நினைவு தெரிந்ததிலிருந்து யாருக்காவது நீ ஏதாவது தொந்தரவு கொடுத்திருக்கிறாயா? பிரச்சனை கொடுத்திருக்கிறாயா? உன்னிடம் பணமோ நகையோ இருக்கும் பொழுதெல்லாம் யாரிடம் யாரிடமாவது நான் அதை வைத்திருக்கிறேன், இதை வைத்திருக்கிறேன் என்று பெருமை பேசியிருக்கின்றாயா? உன்னுடைய வேலையை பார்ப்பாய். உன்னுடைய வாழ்க்கை என்னவோ அதையெல்லாம் உன்னை விட்டு போனதுதானே. போகும்போது அவன் சிரித்தால்தானே அவனுக்கு உதவி செய்தாய். ஆனால் இப்பொழுது ஓடும் இல்லாத போல் அவன் சிரிக்கிறான் தானே. அதுதான் அவனுடைய மனமும் உன்னுடைய மனமும் உள்ள வித்தியாசம். ஏன் உன்னை விட்டு எல்லாம் போனது என்றால் போன பிறவியில் செய்த கர்மவினை. ஆனால் அவனுக்கு இந்த பிறவியில் செய்த கர்மவினையோ அதிகமாகிக் கொண்டே இருப்பதினால் அவனுக்கு இந்த பிறவியிலேயே உன்னுடைய கண்ணுக்கு எதிராகவே நீ சில விஷயங்கள் நடக்கப் போகிறது. அவன் அவன் என்ன வார்த்தையால் மற்றவர்களுக்கு உபயோகப்படுத்தினானோ உனக்கு மட்டும் அவன் இதெல்லாம் செய்யவில்லை. யாரெல்லாம் அவனுடைய பணத்திற்கோ அவனுடைய பதவிக்கும் கீழே இருக்கிறார்கள் அவர்களையெல்லாம் பார்த்துத்தான் அவன் என்னென்ன பேசினானோ அதற்கெல்லாம் அடித்தான் அவனுக்கு விழப்போகிறது, விழுந்து கொண்டு தான் இருக்கிறது. நீ எந்த ஒரு விதத்திலும் உன்னுடைய வேலையை மட்டும் என்ன செய்ய வேண்டும் என்று உன்னை படைத்தவன் நான் சாயப்பா, எனக்கு நன்றாக தெரியும். புரிகிறதா? என்னுடைய குழந்தையே அவன் பேசினால் அவன் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உனக்கும் சொல்கின்றேன், பதவி பணம் எது வந்தாலும் எப்பொழுதும் இல்லாதது போல் இருந்தீர்கள், அதே மாதிரியே இருங்கள். பணம் வந்ததற்காகவும் பதவி வந்ததற்காகவும் எந்த ஒரு விஷயமும் மற்றவரிடமும் எந்த ஒரு விஷயத்தை காட்டிக்கொள்ளவும் வேண்டாம், பெருமையாக பேசவும் வேண்டாம். உனக்கே நாளை பணமோ பதவியோ கிடைக்கிறது என்றால் இப்பொழுது எப்படி சாதாரணமான ஒரு வாழ்க்கையை சாதாரணமாகவும் மற்றவரும் நீ பேசுகின்றாயோ அதே போலத்தான் பேச வேண்டும், அதே போலத்தான் இருக்க வேண்டும். அந்த அகந்தை என்ற ஒரு விஷயத்தை வரக்கூடாது. எனக்கு இந்த நேரம் சத்தியம் செய்து கொடு, நான் இப்பொழுது எப்படி இருக்கின்றேன் அதே போல எல்லோரிடமும் அன்பாகத்தான் இருப்பேன் என்று எனக்கு இப்பொழுது சத்தியம் செய்து கொடு. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த இரண்டு மூணு நாட்களிலேயே நல்லது நடக்க வைக்கின்றேன். எனக்கு நீங்கள் சத்தியம் செய்து கொடுங்கள், பணத்தையும் பதவியையும் கொடுங்கள். நிச்சயமாக நான் இப்பொழுது எப்படி சாதாரணமாக அன்பை மட்டும் மற்றவர்களுக்கு கொடுத்து எப்படி ஆதரவாக எப்பொழுதும் ஆதரவாக இருக்கின்றேனோ அதே போல இருக்கின்றேன் என்று சத்தியம் செய். நான் இரண்டே நாளில் உனக்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களையும் தே தேவை நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அதை நான் தருகிறேன். இதை நான் உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன். புரிகிறதா? அன்பை கொடுங்கள். வெறுப்பு கொடுத்தால் வெறுப்பு கொடுக்காதீர்கள், ஒதுங்கி வந்து விடுங்கள். நீ ஆனால் அன்று சொன்னால் தெய்வம் இருந்தால் தெய்வம் கேட்கும் என்று கேட்கப் போகிறேன். கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். வெளியில் தெரியவில்லை, அவ்வளவு தான். வீட்டுக்குள் அவர்கள் வீட்டுக்குள் நிறைய பிரச்சனைகளும் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது பணத்தால். புரிகிறதா? நம்பிக்கையோடு இரு, கவலை இல்லாமல் இரு. நான் இருக்கின்றேன் உன்னை பார்க்க. உனக்கு எல்லா விஷயத்தையும் செய்ய ஆதரவு என்பது இல்லை என்று நினைக்காதே. உனக்கு ஆதரவாக நான் இருக்கும்பொழுது நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.